சமத்துவபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் வகுப்பறை கட்டிடம் கட்ட பூமி பூஜை பர்கூர் எம்எல்ஏ மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சி சமத்துவபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் 47.50 லட்சம் மதிப்பீட்டில் வகுப்பறை கட்டிடம் கட்ட பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து கட்டிடப் பணியை துவக்கி வைத்து இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு மரம் வளர்ப்பினால் ஏற்படும் பயன்கள் குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். இவ்விழாவில் ஒன்றிய செயலாளர் வசந்தராசு சாந்தமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் கதிரவன், கலை இலக்கிய பகுத்தறிவு மாவட்ட அமைப்பாளர் எஸ். எஸ். சங்கர், அமைப்புசாரா ஓட்டுநர் அணி மாவட்ட அமைப்பாளர் அருள்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சத்தியமூர்த்தி, லயோலா ராஜசேகர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர்கள் தனசேகரன், பூபதி, கருணாநிதி, ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஏகாம்பரம், நெசவாளர் அணி சாந்தமூர்த்தி, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கதிர்வேல், ஒன்றிய அமைப்பாளர்கள் குமரவேல் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.